பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் ராமதாசுக்கும் அவரது மகனான அன்புமணி ராமதாசுக்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வருகிறது. கட்சியை யார் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது என்பதில் இரு தரப்பினருக்கும் இடையே மோதலும் வன்முறையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ் அரசியலில் தாம் சில தவறுகளை செய்திருப்பதாக கூறினார். அன்புமணியை ஒன்றிய அமைச்சராக்கியது தாம் செய்த அரசியல் தவறு என்றும் அவருக்கு கட்சித் தலைவர் பதவியை வழங்கியது மற்றொரு தவறு என்றும் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பாமகவில் ஒரு பிளவு ஏற்பட்டுள்ளதாக மற்றவர்கள் நினைக்கும் அளவிற்கு அன்புமணியின் பேச்சும் செயல்பாடும் அமைந்துள்ளது என்று விமர்சித்துள்ள அவர், அன்புமணியின் பேச்சும் செயலும் அருவருக்கத்தக்கதாக உள்ளது என்று குற்றம் சாட்டியுள்ளார். அன்புமணியின் கும்பல் பற்றி சொன்னால் வளர்ப்பு சரியில்லை என்பீர்கள் என்று கூறிய டாக்டர் ராமதாஸ், பாமகவின் பெயரையும் கொடியையும் அன்புமணி பயன்படுத்தக்கூடாது என எச்சரித்துள்ளார்.
சில தவறுகளை அரசியலிலே நான் செய்ததுண்டு. அதிலே ஒன்றுதான் அன்புமணியை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக நியமித்தது. இரண்டாவது, கட்சியினுடைய தலைவர் பொறுப்பை கொடுத்தது. இதெல்லாம் இப்படி பல தவறுகளை செய்து வந்தபோது இப்பொழுது அமைதியாக பாட்டாளி மக்கள் கட்சியை நடத்தி கொண்டிருக்கும் போது அதிலே ஒரு பிளவு இருக்கிறது, ஏற்பட்டிருக்கிறது என்று பொதுமக்கள் பிற கட்சியினர் நினைக்கிற அளவிற்கு அவருடைய பேச்சும் செயலும் அருவருக்கத்தக்க அளவில் அமைந்திருக்கிறது.